வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே ஏழு ஏக்கர் விவசாய நிலம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு போர் இருக்குது. இந்த நிலம் மலையொட்டி தான் இருக்குது. இது ஒரு தண்ணி உள் தண்ணி வசதி உள்ள விவசாய நிலம். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் ஏழு லட்சம்தான். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.